வணக்கம் சொந்தங்களே, இந்த வீடியோவில் poo karagam எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் திருவிழாவுக்கு முளைப்பாரிக்கு பதிலாக poo karagam போட்டிருந்தோம். அதை ஒரு vlog-ஆக எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். poo karagam என்றைக்கு போடுறோமோ அதுக்கு முதல் நாள் களிமண் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம பூவை வந்து அலங்காரம் பண்ணுறப்ப எந்த ஒரு கல் மண் இல்லாமல் நல்லா அழகாக வரும். சில பேர் வந்து poo karagam வந்து பூவை கட்டி அதை வந்து கரகமாக அலங்காரம் பண்ணுவாங்க. நாங்கள் எப்படி பண்ணோம் அப்படின்னா, பூவை வந்து இந்த களிமண்ணில் சொருகி வச்சு அலங்காரம் பண்ணோம். ஒரு செம்பில் அம்மனை எழுந்தருளி நாங்கள் கரகமாக போட்டோம். இதை தான் நாங்கள் விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன், முழுசாக பாருங்கள். ஒரு செம்பெடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அந்த செம்பை வந்து நம்ம அம்மனாக பாவிச்சுக்கணும். அந்த செம்பில் தான் நம்ம karagam போட ஆரம்பிக்க போகிறோம். இந்த செம்பில் ஒரு எலுமிச்சம்பழத்தில் பகுதி எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக சந்தனம், கொஞ்சமாக குங்குமம், அதுக்கப்புறம் மலர்கள் ஏதாவது நம்மளுக்கு எந்த மலர்கள் இருக்கோ அந்த மலர்கள் போட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாட்டோட கோ கோமியமும் சேர்த்துக்கணும், கொஞ்சமாக பால், இது எல்லாத்தையுமே சேர்த்து அம்மா இந்த செம்பில் வந்து நீங்கள் எழுந்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு karagam போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். karagam போடுறதுக்கு மெயினாக நம்மளுக்கு தேவைப்படுவது அந்த வேப்பம் குச்சி தாங்க தேவை. வேப்பம் குச்சியில் நல்லா கொஞ்சமாக சொரசொரப்பாக இருக்கிற மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம கயிறோ இல்லை வைக்கல் போலோ சுற்றுறப்போ கொஞ்சம் இறுக்கமாக பிடிக்கும், இல்லைன்னா வழுகிட்டு வந்துடும். அந்த வேப்பம் குச்சியை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக செதுக்கி அதில் மஞ்சள் மஞ்சளை தண்ணியில் கலந்து நல்லா எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து அம்மனுக்கு போட போகிறோம் இல்லையா, ஸோ மஞ்சள் இல்லாமல் எப்படி, மஞ்சளை நல்லா அந்த கொம்பில் வந்து தடவிக்கிறணும். அந்த கு குச்சியில் நல்லா கேப் இல்லாத மாதிரி மஞ்சள் எல்லாத்தையுமே தடவிட்டு அந்த குச்சி வந்து அந்த செம்பில் அளவாக இருக்கா இல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கா அப்படின்னு அளவு நல்லா பார்த்துட்டு அதை அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போது நார் வந்து நம்ம நார் கிடைச்சா நார் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து கயிறு இருந்தால் கயிறும் எடுத்துக்கலாம். சில பேருக்கு வைக்கோல் கிடைக்கும், வைக்கல் கோல் அதையும் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கீழே வந்து கயிறை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு லப்பர் பேண்ட் போட்டு நல்லா இறுக்கமாக பிடிக்கிற மாதிரி, அதாவது நம்ம சுற்றுறப்ப வந்து கீழே உருவி வராமல் இருக்கிற மாதிரி நல்லா லப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கலாம். அந்த குச்சியிலேருந்து கீழேருந்து அந்த சரடை வந்து கட்டி மேலே வரைக்கும் கொண்டு வரணும். இதை வந்து நம்ம தனியாகவும் பண்ணலாம், கூட துணைக்கு ஒரு ஆள் வச்சும் பண்ணிக்கலாம். ஆனால் தனியாக பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் ரொம்பவும் சுலபமாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம நாரை வந்து கயிறை வந்து சுற்றினோம் அப்படின்னா களிமண் வந்து கீழே இறங்காமல் நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். அதுக்காண்டி தான் இந்த குச்சியில் வந்து அந்த சரடை வந்து சுற்றிக்கிறோம். மேலேருந்து கீழேயும் கீழேருந்து மேலேயும் மறுபடியும் ரெண்டாவது முறை சுற்றி கேப் இல்லாமல் சுற்றிக்கிட்டு அந்த குச்சி எல்லாத்தையுமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். சில பேர் வந்து சூளம் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க, சில பேர் வேல் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து சூளம் வச்சு அலங்காரம் பண்ணோம். அதையும் முன்னாடியே வச்சு கட்டிட்டோம். ஏன்னா லாஸ்ட் வந்து நம்ம சொருகணும் அப்படின்னா கீழே விழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் இதாயிரும். அதனால அந்த கயிறை வந்து சுற்றுறப்பயே உள்ளே அந்த சூளமையும் வச்சு சுற்றி எடுத்துட்டோம். ஒரு ஆள் பிடிக்க ஒரு ஆள் சுத்த அப்படின்னு இருந்தது. நாரை வந்து நல்லா சுற்றி எடுத்து கேப் இல்லாமல் சுற்றி எடுத்துட்டோம் மேலேருந்து கீழே வரைக்கும். கீழே இருக்க பாகம் வந்து செம்புக்குள்ளே போனால் நல்லா இறுக்கமாக பிடிச்சி நிற்கணும். சாயாமல் இந்த பக்கம் அந்த பக்கம் சாயாமல் நல்லா க்ரிப்பாக பிடிச்சி நிற்கிற மாதிரி அந்த நாரை வந்து கொஞ்சம் அதிகமாகவும் மேலே வந்து கூம்பு ஷேப்பில், அதாவது கோபுரம் ஷேப்பில் வரணும், karagam ஷேப்பில் வரணும். அந்த மாதிரி மேலே கொஞ்சமாகவும் கீழே வந்து ஒரு ரெண்டு மூணு சுற்றி எக்ஸ்ட்ராவும் சுற்றிக்கணும். இந்த மாதிரி நம்ம கீழே வந்து நல்லா சுற்றிட்டு செம்புக்குள்ளே வச்சா உள்ளே போய் நல்லா கச்சி நிற்கணும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உள்ளே வந்து நல்லா சமமாக இருக்கணும். குச்சி வந்து நேராக இருந்தால் இங்கிட்ட அங்கிட்டு சாயிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சமாக மணல் எடுத்துகிட்டு வந்து அந்த மணலில் மஞ்சள் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நனைச்சி அந்த மண் எடுத்து செம்பில் போட்டு கொஞ்சமாக மேலே தூக்கி வச்சுக்கலாம். ஏன்னா குச்சியை வந்து மொதவே வச்சு உயரம் பார்த்துருப்போம். அந்த குச்சியை வச்சோம் அப்படின்னா இங்கிட்ட அங்கிட்டு ஆடாமல் இருக்கிறதுக்காக நல்லா நேராக நிற்கணும். அதுக்காக நம்ம வந்து அந்த மணலை போட்டு நிரப்பிக்கலாம். அதுக்கு மேலே அந்த குச்சியை வச்சா நல்லா க்ரிப்பாக நிற்கும். அந்த களிமண்ணை எடுத்துகிட்டு வந்த களிமண்ணில் நல்லா கல் மண் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு கீழேருந்து அந்த மண்ணை வந்து சரிசமமாக வச்சு மேடு பள்ளம் எதுவுமே இல்லாமல் நல்லா கோபுரம் மாதிரி அலங்காரம் பண்ணணும். ஏன்னா நம்ம போட போகிறது வந்து karagam. கீழே வந்து மட்டமாகவும் மேலே வந்து கொஞ்சமாகவும் இருக்கும். அந்த மாதிரி நம்ம கீழே வந்து மட்டமாக இருந்து மேலே வந்து கொஞ்சம் கூம்பாக போகிற மாதிரி அலங்காரம் பண்ணி எடுத்துக்கலாம். முளைப்பாரி வந்து எந்த மாதிரி அப்படின்னா, முளைப்பாரி வந்து ஒரு ஏழு எட்டு நாள் எடுக்கும் போடுறதுக்கு. ஆனால் இந்த poo karagam வந்து நம்ம என்னைக்கு karagam எடுக்க போகிறோமோ அன்னைக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணாலே போதும். முளைப்பாரிக்கு வந்து கொஞ்சம் பயிர் எடுக்கணும், முளைக்கிறதுக்கு ஒரு எட்டு நாள் டைம் வேணும், ஒரு வாரம். ஆனால் இது அப்படி இல்லை, poo karagam வந்து நம்ம மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணிடலாம். சில பேர் வேண்டியிருப்பாங்க இல்லையா, முளைப்பாரி எடுக்கிறேன் இல்லை poo karagam கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். உங்கள் ஊர் சைடெலாம் நீங்கள் எந்த மாதிரி karagam போடுவீங்க, முளைப்பாரி எந்த மாதிரி போடுவீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க. மண் எல்லாத்தையுமே களிமண் எல்லாத்தையுமே சுற்றி ரெடி பண்ணியாச்சு. karagam மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அதுக்குள்ளே அந்த கரகத்தில் நம்ம அம்மன் முகம் வச்சு நம்ம பதிக்கணும். அம்மன் முகம் வச்சு தான் அந்த கரகத்தை அலங்காரமே பண்ண போகிறோம். நம்ம என்னதான் அந்த முகத்தில் வந்து ரெடி பண்ணி வைக்கணும். நம்ம தான் பூ கர கரகத்துக்கு வந்து பூவை தான் அலங்காரம் பண்ண போகிறோம். அதனால பூ எல்லாத்தையுமே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். எந்த மாதிரி டிசைன் வேணுங்கிறத நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ண போகிறீங்கிறத நீங்களே சரி பண்ணிக்கலாம். ரவுண்டாகவும் பண்ணலாம், நேராக வச்சும் பண்ணலாம். அது அவங்கவுங்க கற்பனையை பொறுத்து. நீங்கள் என்ன கொண்டு போனாலும் அம்மன் திருப்தியாக ஏற்றுக்குருவாங்க. நாங்கள் வந்து நேர் நேராக ரோஜாவும் ரெண்டு மூணு வருஷம் மல்லிகைப்பூவும் பண்ணோம். இந்த அம்மன் முகத்தில் வந்து அவங்க ஆல்ரெடி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நாங்கள் மஞ்சள் போட்டு முகம் கழுவி நம்ம எப்படி சின்ன குழந்தைய அலங்காரம் பண்ணுவோமோ அந்த மாதிரி கண்மை வச்சு புருவம் எல்லாத்தையுமே போட்டு பொட்டு வச்சு கண்மை எல்லாமே வச்சு விட்டோம். தோடு, பாசி, பூ எல்லாமே பண்ணலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு எம்மா எந்த மாதிரி அலங்காரம் பண்ணுவோமோ அந்த மாதிரி அலங்காரம் பண்ணி நாங்கள் இந்த கரகத்தை ரெடி பண்ணோம். நம்ம புதுசாக முகம் வாங்குறப்பயே அதில் புருவம் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு திருப்திக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிறது. இன்னும் அது மேலேயே ஐலைனர் இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முகம் தூரத்துலேருந்து பார்க்குறப்ப karagam வந்து நல்லா தூக்கி காமிக்கும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி பண்ணோம். ஒரு பக்கம் பூ, ரோஜா பூ எல்லாமே வச்சு ரெடி பண்ணியாச்சு. மல்லிகைப்பூவும் ரோஜா பூவும். இன்னும் ஒரு பக்கமும் கூட இருக்குது. இதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் சீக்கிரமாக வச்சு எடுத்துடலாம். ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பூ வைக்க ஆரம்பித்தோம். அப்போ தான் சீக்கிரமாக முடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து எப்படின்னா அந்த பூவை வந்து நம்ம சொருகி வைக்கணும். சொருகுனா அப்படின்னா உள்ளே போகணும். அதுக்காக வேண்டி தான் அந்த களிமண்ணை வந்து நல்லா பிசைஞ்சு கண்ணு கல் மண் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணி வைக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய காம்பு இருக்கிற மாதிரி ரோஜா பூ எல்லாத்தையுமே எடுத்து மல்லிகைப்பூ எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பக்கமாக சொருகி வச்சாச்சு. கொஞ்சம் வீடியோ எடுக்கிறப்ப கொஞ்சம் வெயில் ரொம்பவே ஜாஸ்தியாயிருச்சுங்க. அதனால வீடியோ கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பூவை இந்த மாதிரி தான் ஒரு அடுக்குக்கு மேலே இன்னொரு அடுக்கு, அந்த அடுக்குக்கு மேலே அப்படியே இடையில சென்டரில் வச்சு இந்த மாதிரி கொண்டு வந்தோம். பூ எல்லாமே வச்சு முடிக்கவும் ஃபைனல் லுக் இந்த மாதிரி தாங்க இருந்தது. ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு பூ karagam எடுக்கிறதுக்கு லேட்டானா கூட நம்ம களிமண்ணில் வந்து தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பூ வந்து வாடவே வாடாது. அந்த ஈரப்பதத்துக்கு ரொம்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் அப்படி பார்த்தா ரொம்பவும் மலர்ந்து இந்த கேப் இப்போ தெரியிற கேப்பு கூட நம்ம பூ karagam எடுக்கிறப்ப தெரியாது. நல்லா மலர்ந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நம்மளோட கற்பனை தாங்க. அம்மனை எப்படிலாம் நம்ம அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணலாம். எல்லாம் அவங்கவுங்க கற்பனையை பொறுத்து தான். நாங்கள் வந்து மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, கொஞ்சமாக மஞ்சள், அந்த ரோஜா பூவையும் சேர்த்து நாங்கள் வச்சோம்.
எது பண்ணாலும் அம்மனுக்கு நல்ல மனதோட பண்ணால் அம்மன் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அவ்வளோதாங்க. பூ கரகம் எல்லாமே வச்சு முடித்த பிறகு அம்மனோட முகத்தை வந்து நூல் போட்டு கட்டி எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு நம்ம மித்த இடத்துல தான் நம்ம பூவை வந்து சொருகியிருக்கோம். அதனால எந்த இடத்துல முகம் வைக்கணுமோ அந்த இடத்துல பூ நூலை வச்சு கட்டி கொஞ்சம் இறுக்கமாக கட்டி வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் சாயாமல் இருக்கணும்ல, அதனால நூலை வச்சு கூட கட்டிக்கலாம். ஏன்னா தூரத்துலேருந்து பார்க்குறப்ப தலையில் வச்சு பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியாது அவ்வளோவா. ஸோ அதனால் நல்லாவே இருக்கும். மேலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கலர் ரோஜா பூவை வந்து நாங்கள் சொருகி வச்சோம். கொஞ்சம் கோபுரம் மாதிரி தூரத்துலேருந்து பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு. எல்லாமே வச்ச பிறகு இப்படி தாங்க இருந்தது. அந்த ரோஜா பூ எல்லாமே சூளம் எல்லாமே வச்ச பிறகு இப்படி தாங்க இருந்துச்சு. ஃபைனல் லுக். அம்மனுக்கு பொட்டு, தோடு, பாசி எல்லாமே போட்ட பிறகு இப்படி தான் இருந்தாங்க. இந்த பூக்கரகம் அம்மனுக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவை பார்த்ததற்கு நன்றி.